அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தினரை கண்ணியப்படுத்தினால் அல்லாஹ் தஆலா அவரது அந்தஸ்தை உயர்த்துவான். ஜுனைதுல் பாக்தாத் என்ற பெரியார் இருந்தார். அவர் ஆரம்ப காலத்தில் மல்யுத்த வீரராக இருந்தார். அவரிடம் போட்டி போட்டால் யாரும் வெற்றி பெற்றதில்லை. ஒரு முறை ஒருவர் போட்டி போட வந்தார். நீ ஒல்லியாக இருக்கிறாயே, என்னை எப்படி வெல்வாய் என்று கேட்டார். அதற்கு அந்த ஒல்லியான மனிதர் சொன்னார், நான் ரசூலுல்லாஹின் குடும்பத்தினர், எனக்கு ஜகாத் செய்வது ஜாயிஸ் இல்லை, சம்பாதிக்கவும் வழி இல்லை. இந்த போட்டியில் வெற்றி பெற்றால் எனக்கு சாப்பாடு கிடைக்கும் என்று அவர் காதில் கூறினார். உடனே அந்த பெரியார் அவர் கீழே விழுந்து அந்த ஒல்லியான மனிதரை தூக்கி போட்டார். இதன் மூலம் அவர் தோத்து போனதாக காட்டிக்கொண்டார். அன்றிரவு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவில் தோன்றி, நீங்கள் என் குடும்பத்தை கண்ணியம் செய்ததற்காக நான் உங்களை கண்ணியம் செய்கிறேன் என்று, இன்று முதல் நீங்கள் இறைநேசர் என்று கூறினார். பின்னாளில் பெரிய வாலியாக அவுலியாக மாறினார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.